மன்றம்
பட்டிமன்றம் பார்க்க போறோம். நேற்று ஏற்கனவே பட்டிமன்றத்தை பார்த்து சாப்பாடு வரைக்கும் போச்சு. இன்னைக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஆனா சாப்பாடு சொன்னதோட முடிச்சிட்டாங்க, எதுவும் தரல. இன்னைக்கு பட்டிமன்றத்தை நம்ம பார்ப்போம். ஜபமா விசுவாசமா பொறுத்திருந்து கேட்போம்.
ஓகே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு பட்டிமன்றத்தோட தலைப்பு வந்து வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ தேவையானது விசுவாசமா ஜெபமான்னு. இந்த போராட்டம் நிறைஞ்ச இந்த உலகத்துல எத்தனையோ பாடுகளை நம்ம தினந்தோறும் சந்திக்கிறோம். ஆஹ் அதுலேயும் வந்துட்டு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா முடியாதான்றதே நம்மளுக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதையும் தாண்டி விசுவாசம் மட்டும் இருந்தா போதும், வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துடலான்னு sister Freya, brother Vijay, sister Mary வந்து பேச வந்திருக்காங்க. அப்படி இல்லை அப்படி இல்லை விசுவாசம் வேணாம், ஜெபம் மட்டும் இருந்தா நாங்க வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடலான்னு brother Paul, sister Maria, sister Frida வந்து அந்த சைடு பேச வந்திருக்காங்க. ஆம், எது எப்படியா இருந்தாலும் பைபிள் என்ன சொல்லுதுன்னு நாங்கள் நல்லா கேட்டு அதன்படி நாங்கள் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுவோம்னு உறுதியாக இங்கே உட்கார்ந்திருக்க அனைவருக்கும் என் வணக்கத்தை கூறி, வெற்றி ஒரு ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ விசுவாசமே வேணும் அப்படின்ட்டு பேச வந்திருக்க சிஸ்டர் ஃப்ரேயா அவர்களை அழைக்கிறேன்.
நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா விசுவாசம் தான் மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்க வந்திருக்கிற எங்கள் நடுவர் அவர்களுக்கும், கண்டிப்பா நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு விசுவாசத்தோட உட்கார்ந்திருக்க எதிரணிக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா விசுவாசம் தான் முக்கியம். எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. முதல்ல ஆதியாகமத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆபிரகாம். ஆபிரகாம் வந்து விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கப்படுறார். ஆனா அந்த பேரை அவர் ஒன்றும் சும்மா வாங்கிடல, அது அவர் கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. எப்படின்னா ஆண்டவர் அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வானத்தின் நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் அதை விட உன் சந்ததியை அதிகமா பெருக பண்ணுவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்றார். அதுக்கப்புறம் ஆபிரகாம் ஒரு தடவை கூட முழங்கால் படியிட்டு அழுதோ கதறியோ ஜெபிச்சதா வேதாகமத்துல இல்லவே இல்லை. ஸோ இதுல இருந்தே நமக்கு தெரியுது ஆபிரகாம் அவ்வளோ விசுவாசத்தோட இருந்தார். அதனாலதான் நூறு வயசுலயும் அற்புதமா ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். சரி, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்து அவரோட மகன் ஈசாக்கை எடுத்துக்கோ. ஈசாக்கு வந்து பஞ்ச காலத்துலயும், பஞ்ச காலம்னா எதை எந்த எதை விளைச்சாலும் எதுவுமே விளையாத காலத்துலயும் ஈசாக்கு வந்து விசுவாசத்தோட வெ விதைச்சனால நூறு மடங்கு ஆசீர்வாதம் பெற்றார். இது எதனால நடுவர் அவர்களே? அவரோட விசுவாசத்தினால தானே.
பஞ்சகாலத்துலேயும் ஆஹ் பஞ்சகாலத்துல அவர் வந்து ஜெபிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
வேதத்துல போட்டிருக்கா? வேதத்துல என்ன போட்டிருக்கு? விசுவாசத்தோட பயிரிட்டான்னா போட்டிருக்கு. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். தாவீது தாவீது ஒரு சின்ன பையன். ஆனா போர்க்களத்துல போய் நிக்கிறான் கோலியாத் முன்னாடி. அங்க போயிட்டு கோலியாத் கோலியாத் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு போல. அங்க அவன் யூஸ் பண்ணது அவனோட பட்டயமாகிய விசுவாசம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அவன் விசுவாசம்னால்தான் கோலியாத்ன்ற ஒரு பெரிய ராட்சசனே வென்றான். இப்ப புதிய ஏற்பாட்டுக்கு வரலாம். புதிய ஏற்பாட்டு காலத்துல ஏசப்பா ஏசப்பா வாழ்ந்த காலத்துல ஏசப்பா பின்னாடி நிறைய பேர் அற்புதத்துக்காக போனாங்க. அவங்க கிட்ட ஏ- ஏசப்பா வந்து நீ காலையில எத்தனை மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ண, அஞ்சு மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ணியா அப்படின்னு கேட்டாங்களா? இல்ல. அவங்க கிட்ட கேட்டது ஒரே கேள்விதான், இதை நான் செய்ய எனக்கு வல்லமை இருக்குன்னு நீ விசுவாசிக்கிறியா அப்படின்னு தான் கேட்டார். இதுல இருந்து என்ன தெரியுது? ஆண்டவர் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதும் நம்ம கிட்ட இருந்து எ- எ- எதிர்பார்க்கறது என்னதுன்னா விசுவாசம் மட்டுமே. இப்போ ஆவியின் கனி ஆவியின் வரங்கள்லாம் எடுத்துக்கலாம். ஆவியின் கனி எத்தனை நடுவர் அவர்களே?
ஒன்பது.
ஆவியின் வரம் ஆ, ஆவியின் கனியிலையும் ஆவியின் வரம் இது ரெண்டும் மிக முக்கியமான விஷயம்.
ஒன்பது.
ஆனா இதுல ஜெபம் அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தையை கூட பார்க்க முடியாது. ஆனா ஆவியின் கரத்துலயுமே சரி, க- கனிகள்லயுமே சரி, ஆவியின் வரத்துலயுமே சரி, விசுவாசம் ரெண்டு இடத்துலயும் இடம் பெற்றிருக்கு. இதுல இருந்தே தெரியலையா ஆண்டவர் ஜெபத்தோட விசுவாசத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு சொல்லி?
ஆனா வேதத்துல எங்கேயுமே வந்துட்டு ஆவியின் கனிகளையோ இல்லாட்டி வரங்களையோ நீ விசுவாசித்தால் தான் தருவேன்னு சொல்லலையேம்மா.
விசுவாசத்தினால தான் நீதிமான் பிழைப்பான். ஸோ நம்ம நீதிமான்னு அழைக்கப்படணும்னாலே நமக்கு தேவையானது விசுவாசம் தான். அது மட்டும் இல்லை, கடுகளவு விசுவாசம் இருந்தாலே நம்ம மலையை பார்த்து பேர்ந்து போன்னு சொன்னா அது கடல்ல அமிழ்ந்து போகும் ஏசப்பா சொல்றாரு. அ- அப்ப ஏசப்பா நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது கடுகளவு விசுவாசம் தான். இன்னும் இன்னும் இன்னொரு வசனம் இருக்கு, விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு. அங்க ஜெபத்தை பத்தி ஒண்ணுமே சொல்லலை. ஸோ நம்ம உலகத்தை ஜெயிக்கணும்னாலே நமக்கு தேவையானது விசுவாசம் தான். எனவே நமது வாழ்க்கையில் முக்கிய மிக முக்கியமானது, கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக முக்கியமானது விசுவாசம், விசுவாசமே என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
கடுகளவு விசுவாசத்துல முடிச்ச ஃப்ரேயாவுக்கு பதிலடி கொடுக்க, ஜெபத்துல பதிலடி கொடுக்க வராரு பிரதர் பால்.
மறுபடியும் அதே வசனம். சபையில் இருக்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் என்னை போன்றோருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். எதிரணியினர் நல்லா பேசினாங்க, ஆனால் அவங்க பேசினதுல தலைப்பை சரியாக வாசிக்க மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். தலைப்பை எனக்காகவும் சபை மக்களுக்காகவும் ஒரு தடவை வாசிக்கிறீங்களா?
வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ தேவையானது ஜெபமா விசுவாசமா?
ஜெபம் அப்படின்னு சொல்லி தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். எந்த ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சி எடுத்துக்கிட்டாலும், கிறிஸ்தவ திருமண நிகழ்ச்சி எடுத்துக்கிட்டாலும் முதல்ல என்னதான் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா ஜெபம்தான்.
ஏன்னா அதுக்கு அப்புறம் தான் முக்கியமான ஒரு காரியமே நடக்குது. என்ன காரியம் அப்படின்னா சோறு. அப்புறம் தான் சாப்பாடே சாப்பிடுவாங்க. இது என்ன என்ன இது எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் பண்ண விஷயத்த சொல்றேன், மற்றபடி யாரும் குறிப்பிட்டு சொல்லலை. சரி, அது இருக்கட்டும். நடுவர் அவர்களே, நீங்க காலையில எழுந்து என்னென்னலாம் பண்ணுனீங்க சொல்லுங்க.
காலையில எழுந்து காஃபி குடித்தேன், அப்புறம் ப்ரேயர் பண்ணேன்.
பாத்தீங்களா, பிரேயர் பண்ண அவங்களே சொல்றாங்க பிரேயர் பண்ண அப்படின்னு. சோ ஜபந்தான் வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ நம்ம ஒரு பில்டிங் கட்டுறோம் நடுவர் அவர்களே, பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா பில்டிங்கை நீங்க எப்படி கட்டுவீங்க? ஒரு பில்டிங்க்கு பேஸ்மெண்ட் தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே மாதிரி வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்றதற்கு ஜபந்தான் ஒரு பேஸ்மெண்டா இருக்கு. அப்புறம் ஒண்ணு சொன்னாங்க, ஆபிரகாமை பத்தி ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. ஆபிரகாம் விசுவாசித்தான், அதனால அவனுக்கு மன்றாடி ஜெபிக்கல, அவரு ஜெபமே பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க சோதோம் கொமோரா பட்டணம் அழியில இருக்கு அழிவுல இருக்கும்போது லோத்து லோத்துவிற்காகவும் லோத்துவின் குடும்பத்திற்காகவும் மன்றாடி ஜெபிச்சான வசனத்துல இருக்கு. அதை அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. இந்த சமயத்துல நான் அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். சரி, இதை விடுங்க, நம்ம தானியேல் அண்ணாச்சி எடுத்துப்போமே. ஜெபம் ஒரு முக்கியமான விஷயம் இல்லை அப்படின்னா தானியேலை பாபிலோன் தேசத்துக்கு கைதியா கொண்டு போறாங்க. அந்த டைம்ல அவர் காலையில, மதியானம், நைட்டு மூன்று வேளை ஜபிக்கிறார். மூன்று வேளை ஜபிக்கணும் அப்படின்னு நம்ம மூன்று வேளை அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் தான் ஞாபகம் வரும், சோறு. ஏன்னா அது வாழ்க்கையோட அத்தியாவசியம் சோறு. அதே மாதிரி தான் ஜபமா வாழ்க்கைக்கு அத்தியாவசியமா இருக்கு. ஜபம் இல்லாம ஒன்னும் பண்ணக்கூடாது, ஒன்னும் பண்ண முடியாது. கிரியை இல்லாத விசுவாசமும் செத்த விசுவாசமா இருக்கிறது. இதை இது எல்லாத்தையும் கூட மன்னிச்சிடலாம், அன்பினால மன்னிச்சு விட்டுலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா அவங்க ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டாங்க, கனிகள், ஆவியின் கனிகளை பத்தி அவங்க பேசிட்டாங்க, ஆவியின் வரங்களை பத்தி அவங்க பேசிட்டாங்க. கரெக்ட் தான், ஆவியின் கனியிலையும் ஆவியின் வரங்களிலும் ஜபம் ஒண்ணு அப்படி இல்லை, ஐ அக்செப்டட். பட் அந்த ஆவியின் கனிகளையும் ஆவியின் வரங்களையும் நீங்க ஜெபிச்சாதான் பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. அப்புறம் இது எல்லாமே இருக்கு, இது எல்லாமே போதும், ஓகே. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோட ரோல் மாடலா இருக்காரு. அவரே நாற்பது நாள் உபவாசம் உபவாசம் இருந்து ஜெபிச்சார்னு வேதத்துல போட்டிருக்கு, நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் தான் அவர் கை வச்சா குஷ்டரோகம் சுகமாகுது. அதுக்கு அப்புறம் தான் அவர் ஒரு வசனம் சொன்னா எல்லா அற்புதமும் நடக்குது. சோ விசுவாசம் அப்படின்றது முக்கியம் அல்ல, ஜெபம் அதுதான் முக்கியம். விசுவாசம் இல்ல எனவே விசுவாசம் முக்கியமானது அல்ல, ஜபம் தான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நம்ம எல்லா இடத்துலையுமே ஜபிக்கணும் ஜபிக்கணும் தான். அப்புறம் விசுவாச பட்டியல்னு எபிரேயர் பதினொன்னுல இருக்கு. அவங்க விசுவாசிச்சவங்க கம்மியாக இருந்திருக்காங்க. ஸோ அதனால தான் விசுவாச பட்டியலை ஒரே ஒரு அதிகாரத்தில் முடிச்சிட்டாங்க. ஜப பட்டியல்னு எடுத்தா ஜப பட்டியல் எடுத்தா விசுவாசத்துக்கு விசுவாசத்தை விட ஒரு பட்டியல் பத்தாதுங்க. முன்னூறு நானூறு பட்டியல் வந்தாலும் பத்தாது. அத்தனை பேரும் ஜபிச்சிருக்காங்கன்னு வசனத்துல இருக்கு. அதை அவங்க பார்க்க மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நான் பேசிட்டே போறேன், எனக்கும் பயமா இருக்கு. எனக்கு வெற்றின்ற ஒரு மூன்று எழுத்தை கொடுத்தாலும் சரி, தோல்வின்ற மூன்று எழுத்தாலும் கொடுத்தாலும் சரி, வணக்கம் நன்றின்ற மூன்று எழுத்தை உங்ககிட்ட கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது ஜெபம்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டாங்க பிரதர் பால். அதுக்கு வந்துட்டு பிரதர் விஜய் வந்து பதிலடி கொடுக்க போறாரு இப்போ.
அனைவருக்கும் காலை வணக்கம். போதும் போதும். எனக்கு தெரிஞ்சு நல்லா பனி பெய்யுதுன்னு காதுல பஞ்செல்லாம் வச்சுட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் எங்க டீம் ஆல் சொன்ன வந்து உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் அப்படின்னு சொன்ன வசனத்தை அவர் கேட்கலன்னு நினைக்கிறேன். இது கை தட்டலாமேப்பா. நீங்களே சொல்லுங்க நடுவர்களே. அவர் சொன்னாரு, நீங்க வந்து கேளுங்க அப்பொழுது பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு. ஆனா கேட்கறதுக்கு விசுவாசம் தானே வேணும். அதே பைபிள்ல தானே நீங்க விசுவாசம் உள்ளவர்களாய் கேட்டீங்கன்னா அதை உங்க ஜெபத்துல பெற்றுக்கொள்வீங்கன்னு இருக்கு. நான் கரெக்டா எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எடுத்துக்கோங்க. ஏன் ராஜா வந்து அவங்கள கொல்லவே போறாரு, ஏழு மடங்கு எரியிற அக்னி சூளையில போட போறாரு. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஒண்ணும் முட்டி போட்டு ஜெபிக்கலையே, விசுவாசத்தோட நின்னு கடைசி வரைக்கும் நின்னு ஒரு முடி கூட கருகாம வெளியே வந்தாங்களே. கடைசியா ஒண்ணு சொன்னாரு, எபிரேயர் பதினொன்னு, விசுவாச வீரர் பட்டியல்கள் கம்மியா இருக்குன்னு. ஆவியானவர் ஏங்க தேவையில்லாதெல்லாம் பைபிள்ல கொடுக்க போறாரு? தேவையில்லாத மட்டும் தான் பைபிள்ல கொடுப்பாரு. ஜெப வீரர் பட்டியல் தேவையே இல்லை, அதான் ஆவியானவர் கொடுக்கல. உங்களுக்காக நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பேதுருவை எடுத்துக்கோங்க. சிறைச்சாலையில போட்டாங்க பேதுருவை. என்ன பண்ணாரு? என்ன பண்ணாருன்னு நினைக்கிறீங்க? ஜெபிச்சாரா? விசுவாசத்தோட தூங்கி வெளியே வந்தார்ல. சொல்லுங்க, ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்ன்றீங்களே, விசுவாசம் இருந்தாதான் ஜெபிக்கவே முடியும்ன்ற. இது கை தட்டுங்கப்பா.
எனவே வந்து நான் என் கருத்தை முடிக்கிறேன். என்ன அப்படின்னா, வாய்ஸ் ஹை பிச்சில் பேசியும் நிறைய முடி வச்சுட்டோம், செக்குடு சட்டை போட்டோம், எப்படி பேசினாலும் எங்க டீம் தான் ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொல்லி என்னோட உரையை முடிச்சு நான் விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெயிலுக்கு போனாலும் விசுவாசம் இருந்தா வெளியே வந்துடலான்ற மாதிரி பேசிட்டாரு பிரதர் விஜய். அதுக்கு பதிலடி வந்து சிஸ்டர் மரியா இப்போ கொடுக்க போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். பைபிள அரைகுறையா தான் படிச்சிருக்காரு போல, அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயிட்டாரு. எப்படின்றீங்களா? பேதுரு சிறையில இருக்கும்போது விசுவாசமா இருந்ததுனால தூங்கிட்டு இருந்ததா சொல்றாங்கல்ல. ஆனா பேதுரு சிறையில இருந்து வெளியே வர்றதுக்காக சபை மக்கள் ஊக்கமா ஜெபிச்சாங்கன்றதா அவங்க சொல்லவே இல்லையே. அதை பாயிண்டையும் மூடி மறைச்சிட்டாங்கல்ல. அந்த சபை மக்களுக்கு ஜெபத்தோட முக்கியத்துவம் தெரிஞ்சதுனாலதான் ஊக்கமா ஜெபிச்சிருக்காங்க. என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நினிவே மக்களை எடுத்துக்கோங்க. அவங்க கூட அழிவிலிருந்து தப்பணும்னு சொல்லிட்டு எல்லாரும் உபவாசம் இருந்து ஜெபிச்சாங்க. அது மட்டும் இல்ல, மிருக ஜீவன் முதற்கொண்டு உபவாசம் இருந்து ஜெபிச்சதா பைபிள் சொல்லுது. இந்த ஜெபம் ஆண்டவரோட மனசே மாற பண்ணிருச்சுல. என்ன கை தட்ட மாட்டீங்களா? இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம பாஸ்டரை எடுத்துக்கோங்க. நம்ம நம்மகிட்ட செய்தி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் சமூகத்துல மன்றாடி ஜெபிச்சு தானே செய்தியை கொண்டு வராங்க. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜபம் பண்ணின்னு இருக்கு. விசுவாசம்ன்ற வார்த்தை அதுல போடப்படல, ஓகேவா? அதனால அப்படின்னா ஒரு நாட்டிற்கு சேமத்தை கொண்டு வர்றது ஜபம் தான். ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு தேவையானதும் ஜபம் ஜபம் சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு டீமும் நல்லா சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஃபைனலாக வந்து இந்த டீம்லேருந்து ஒருத்தர், இந்த டீம்லேருந்து ஒருத்தர் வந்து பேச போகிறாங்க. இப்போ விசுவாசத்தை பற்றி பேசுகிறதுக்கு சிஸ்டர் மேரி வராங்க.
என் விசுவாச குடும்பத்தார் யாவருக்கும் என் அன்பின் காலை வணக்கம். நடுவர் அவர்களே, காலையில் எழுந்ததும் என்ன செய்வீங்கன்னு சொன்னீங்க? பிரேயர் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க. அந்த பிரேயரை ஆண்டவர் ஏத்துக்கிட்டாரா?
ஏற்றுக்கிட்டாருன்னு நினச்சிதான் இப்போ உயிரோட சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, ஆண்டவர் உங்க பேரை ஏத்துக்கிட்டான்னு சொல்றீங்களே, அதை விசுவாசிக்கிறீங்க. அப்போ பேஸ்மெண்ட் எங்க இருக்கு? விசுவாசத்துல தானே இருக்கு. எங்க அணியினர் சொன்னாங்க, விசுவாசம் உள்ள ஜெபம் தான் பிணியாளிகளை ரட்சிக்கும். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்றாருன்னு சொன்னாங்க. எதிரி அணியினர் இங்கதான் பைபிளை சரியா ரீட் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
பேஸ்மெண்ட் ஜெபம் ஜெபம் என்று சொல்வதால் மட்டும் உண்மையாகி விடாது நடுவர் அவர்களே. விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல கேட்கணும்னு ஆண்டவர் சொல்லிருக்கிறாரு. எனவே விஸ்
நான் நினைக்கிறேன் அவங்க விசுவாசம்னு வர இடத்தெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு பைபிள் ரீட் பண்ணிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஆமா நடுவர்களே, நானும் அதை தான் நினைக்கிறேன். எங்க பவுல் அண்ணாச்சி சொன்னாங்க, தானியேல் அண்ணாச்சி வந்துட்டு எங்க தா தானியேல் அண்ணாச்சி வந்துட்டு ப்ரேயர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. எதுக்காக அவரு ப்ரேயர் பண்ணாரு? அவரு வந்துட்டு சிறையிருப்புல இருக்கிறப்போ வந்து எருசலேமை நோக்கி ஜெபம் பண்ணாரு. ஏன் ஜெபம் பண்ணாரு அவரு? நாங்க வந்துட்டு கண்டிப்பா வந்து சிறையிருப்புல இருந்து எருசலேமுக்கு போயிருவோம்னு சொல்லிட்டு ஒரு விசுவாசத்துலதான் என்ன பண்ணாரு அவரு, ஜெபம் பண்ணாரு. ஓகேங்களா? I think அப்புறமா வந்துட்டு எபிரேயர் பதினொன்னை பத்தி அவரு நிறைய பேசிட்டு இருந்தார்ல. எபிரேயர் பதினொன்னுல மெயின் வேர்டே அவர் என்ன பண்ணல, அவரு படிக்கல நினைக்கிறேன். விசுவாசத்தினாலே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, மெயின் வேர்டு கொடுத்திருந்தாங்க. பட் அவங்க வந்து சரியா ரீட் பண்ணல போல. எதுல என்ன சொன்னாங்க, அப்புறம் சிறைச்சாலையில இருக்கும்போது சபை மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஜெபம் பண்ணுனாங்க அப்படின்ட்டு. உண்மைதான், சபை மக்கள் வந்து ஜெபம் பண்ணாங்க. ஆனா பேதுரு சிறைச்சாலையில இருக்கும்போது சபை மக்கள் பேதுருக்கு ஃபோன் பண்ணி, நீ நல்லா தூங்கு, நாங்க உனக்கு ஜெபம் பண்றோம், உனக்கு விடுதலை கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ அந்த டைம்ல ஃபோனு வாட்ஸ்அப்லாம் இல்லையேம்மா, அது எப்படி தூக்கு?
சரி ஓகே, அப்ப எப்படி பேதுருக்கு சிறைச்சாலையிலுமே தூக்கம் வந்துருச்சு? விசுவாசத்துல தானே தூக்கம் வந்துச்சு. அப்போ ஏசு இந்த பூமியில வாழ்ந்த காலத்துல கூட இந்த உலகத்துல வந்து அற்புதம் செய்யும் போது விசுவாசத்தை முன் வச்சுதான் என்ன பண்றாரு, அற்புதமே செய்யறாரு. பைபிள்ல ஒரு சம்பவம் இருக்கு. திமிர்வாதக்காரன் நாலு பேர் என்ன பண்றாங்க, ஓட்டை பிரிச்சு என்ன பண்றாங்க, வீட்டுல இருக்கிற கூரையை பிரிச்சு வீட்டுக்குள்ள இறக்குறாங்க. அங்க இருந்தவங்க வந்துட்டு ஐயோ ஏசுப்பா இங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அலறி செபிக்கல, அவங்க கதறி கூப்பிடவே இல்லையே, பைபிள் அப்படி சொல்லவே இல்லையே. ஆனா ஆண்டவர் வந்து என்ன பண்ணல, நீங்க என்ன கூப்பிடல, நீங்க என்ன வந்துட்டு செபிக்கல, அதனால உங்களுக்கு நான் அற்புதம் செய்ய மாட்டேன்னு சொல்லவே இல்லையே. பெரும்பாலுள்ள ஸ்திரீயை எடுத்தோம்னா அவளுக்கு எப்படி சுகம் கிடைச்சது? அவளுடைய விசுவாசம்தான். இப்போ உள்ள கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் இயேசுவை போல அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யணும்னு ஆசை, அதை விட பெரிய அற்புதங்களும் செய்யணும்னு ஆசை. அதுலயும் பைபிள்ல வந்துட்டு ஒரு அழகான வசனம் சொல்லுது, என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் வந்துட்டு என்னை போல அற்புதங்களும் அடையாளங்களும் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் முன்னாடி ஏசப்பா எதை தான் மீன் பண்ணி சொல்றாரு அப்படின்னா, என்னை விசுவாசிக்கிறவன், என்னிடத்துல ஜெபம் பண்றவன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை பவுல் அண்ணாச்சி. இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம கிறிஸ்டியன் லைஃபோட வந்துட்டு குறிக்கோள் என்னதுன்னு பாத்தீங்கன்னா பரலோகத்துக்கு போகணும், நித்திய ஜீவனை பெறணும். அதுக்கு பைபிள்ல என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, என்ன விசுவாசிக்கிறவன் தான் நித்திய ஜீவன், நித்திய ஜீவனை என்ன பண்ணுவான், அவன் பெறுவான்னு சொல்லிட்டு. விசுவாசிக்கு அவிசுவாசிக்கு எப்படி இருக்குன்னா அக்கினி கடையில் தயாரா இருக்கு. பைபிள் வந்துட்டு பைபிள் சொல்லுது, எதிர் தரப்பினர் இதெல்லாம் படிக்காம வந்துட்டு ஜெபம் ஜெபம் அப்படிதான் முக்கியம்னு சொல்லிட்டு சொன்னா அது உண்மையா விடாத நடுவர் அவர்களே. அதனால் விசுவாசம் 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 ஒன்றே வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ உதவும் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அக்னி கடல்லாம் பற்றி பேசிட்டாங்க. இப்போ வந்து ஃபைனலாக வந்து வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ வந்து ஜெபந்தான் முக்கியம்னு சொல்லிட்டு சிஸ்டர் ஃப்ரீடா வந்து பேச போகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு இருக்கு. இன்னொரு இடத்துல இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடி இருக்கிறீர்களோ அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன் இருக்குது. நான் விசுவாசித்தா தேவனுடைய மகிமை மட்டும் தான் காண முடியும். ஆனா நான் ஜெபம் பண்ணுனா தேவனே இறங்கி வராரு. இதுல இருந்தே தெரியல நடுவர்களே ஜெபம் எவ்வளவு முக்கியம்னு. நம்ம எஸ்தர் எடுத்துக்கொண்டோம்னா, எஸ்தர் காலத்துல அந்த ஜனங்க கொல்லப்படுறத கேள்விப்பட்ட உடனே விசுவாசத்தோட சும்மா இருந்தாங்க இருக்கா? இல்லையே. மூணு நாள் ஜெபம் பண்ணினாங்க. அவங்க ஜெபம் பண்ணனால தானே அவங்க ஜனங்க காக்கப்பட்டாங்க. அவங்க விசுவாசத்தோட சும்மா இருந்தாங்கன்னா அவங்க ஜனங்க கொல்லப்பட்டு காப்பாற்றப்பட்டிருக்கவே மாட்டாங்களே. நம் நம்ம பைபிள்ல விசுவாசம் விசுவாசம் என்று போட்டிருந்தாலும் ஏசப்பா என்னோட கூட ஒரு மணி நேரம் உங்களால் விழித்திருக்க கூடாதா என்று தானே கேட்டாரு. இதுல ஏசப்பா நீங்க விசுவாசத்தோட போய் தூங்கிட்டு இருங்க என்று சொல்லவே இல்லையே, என்னோட கூட ஜெபம் பண்ணுங்க என்று தானே சொன்னாரு. நம்ம சிம்சோனை எடுத்துக்கொண்டோம்னா, சிம்சோன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவன் தவறின போது ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணினான். அவன் ஜெபம் பண்ணியிருந்தால தானே ஏசப்பா அவனை மன்னிக்கவே செஞ்சாரு. எதிரணியர் சொன்னாங்க, தாவீது வந்து கோலியாத் முன்னாடி விசுவாசத்தோடு இருந்தான்னு. அதே தாவீது பஸ்தேபால் விஷயத்துல விழுந்து போகும்போது ஜெபம் ஏன் ஜெபம் பண்ணினான்? அவன் ஜெபம் பண்ணியிருந்தா தானே ஏசப்பா அவனை மன்னிக்கவே செஞ்சாரு. நம்ம ஏசப்பாவே இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க என்று தானே சொன்னாரு. இப்ப விசுவாசத்தோடு இருங்கன்னு சொல்லவே இல்லையே. அதனால கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு முதன்மையானது முக்கியமானது ஜெபமே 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 என்று கூறி என் உரையை முடிக்கிறேன்.
ரெண்டு டீமும் ரொம்ப அழகாக வந்து வாதாடினாங்க. அவங்களோட வாதத்தை வந்துட்டு ரொம்ப அழகாக அருமையாக வந்து ஆணித்தரமாக நம்மளுக்கு முன்னாடி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, சிம்சோன், எஸ்தர், பெரும்பாடுள்ள ஸ்திரீன்னு பைபிளில் இருக்க ஏறக்குறைய எல்லா கேரக்டர்ஸையும் பற்றி பார்த்துட்டோம். ஆனால் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு நபர் வந்து நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் வந்து நம்மகிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள்னு சொல்லியிருக்காரு. அந்த வசனத்துக்கேற்ப விசுவாசம், ஜெபம் ரெண்டுமே வந்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ அவசியம்தான். இப்போ வந்து இன்னொரு வசனம் சொல்லுது, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெப அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஜெபம் விசுவாசம் ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப அவசியமா இருக்கு. ஜெபமே விசுவாசம் மட்டும் இருந்து ஜெபமே இல்லை அப்படின்னா வந்து நம்ம எதையும் வந்து எதையுமே பண்ண முடியாது. விசுவாசமே இல்லாம ஜெபம் மட்டும் இருந்தா நம்ம எதுவுமே வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஒரு பா ஒரு சோ சாரி ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி நம்ம வந்து பைபிள்ல இருந்தே ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம வந்து அன்னாளோட அன்னாளோட வாழ்க்கையை பார்த்தோம்னா அவளுக்கு குழந்தை இல்லாம வேதனையில கண்ணீர்ல விசனத்துல இருக்கும்போது அவளுக்குள்ள இருந்த விசுவாசம் தான் வந்து அவளை வந்து ஜெபம் பண்ண அவளை தள்ளிச்சு. அவ அவ அவளுக்குள்ள இருந்த விசுவாசம் வந்து அவளோட அவளை வந்து ஆண்டவரோட சமூகத்துக்கு உந்தி தள்ளிச்சு. அவ வந்து எப்படி ஜெபம் பண்ணா அப்படின்னா விசுவாசத்தோட ஜெபம் பண்ணா. ஒரு ஒரு மனுஷனுக்குள்ள இருக்க விசுவாசம் வந்து அவங்கள வந்து ஆண்டவரோட சமூகத்துக்கு உந்தி தள்ளும். அவங்க வந்து ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட போய் ப்ரேயர் பண்றதுக்கு விசுவாசம் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவ வந்து ஜெபம் பண்ண உடனே வந்து ஒன்றும் டப்புன்னு வந்து குழந்தை அவ மடியில வந்து விழல. அவ கருத்தரிச்சு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவளுக்குள்ள வந்து அந்த விசுவாசம் இருந்துச்சு. அவளுக்கு எப்படி அந்த விசுவாசம் வந்துச்சுன்னா அவ ஜெபம் பண்ணதுனால அவளுக்கு வந்து அந்த விசுவாசம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவ துக்க முகமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேதத்துல பாக்குறோம். ஆஹ் அவ அவளுக்குள்ள இருந்த விசுவாசம் வந்து அவளை வந்து ஜெபிக்க வச்சுது. அதுக்கப்புறம் அவ ஜ அவ ஜெபிச்சதுனால அவளுக்குள்ள திரும்ப விசுவாசம் வந்துச்சு. நான் அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழணும்னா வி விசுவாசத்தினால உண்டாக உண்டாகும் ஜெபமும் ஜெபத்தினால உண்டாகிற விசுவாசமும் ரெண்டு கண்கள் மாதிரி. உங்களுக்கு வலது கண்ணு வேணுமா இடது கண்ணு வேணுமா நான் கேட்டுட்டு இருப்போம். ரெண்டு கண்ணுமே வேணும் தானே சொல்லுவோம். அதே மாதிரி விசுவாசத்தினால் உண்டாகும் ஜெபமும் ஜெபத்தினால் உண்டாகும் விசுவாசமும் தான் வந்து ஒரு வெற்றியுள்ள வாழ் வாழ்க்கையை வாழ உதவும்ட்டு கூறி என்னோட விடை விடை என்னோட விடை பெறுகிறேன். நன்றி. Praise the Lord.